Hello friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, உங்க கார்ல நிறைய எலி தொல்லை இருக்கா, அதுக்கான சொல்யூஷன் தான் நம்ம இப்போ பார்க்க போறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே பாட்டில் எடுத்துக்கோங்க. இந்த ஸ்ப்ரே பாட்டிலில் வந்து நான் 25% வரைக்கும் நான் பெப்பர்மின்ட் ஆயிலை வந்து எடுத்துக்க போகிறேன். இந்த பெப்பர்மின்ட் ஆயில் வந்து எதுக்குன்னா, இது நெடி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், அதனால வந்து எலி வந்து வராது. அடுத்தது வந்து நான் இந்த டிட்டர்ஜென்ட் லிக்விட் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட லிக்விட் இல்லைன்னா நீங்கள் வந்து பவுடராக கூட எடுத்துக்கலாம். இந்த பவுடர் எதுக்குன்னா வந்து இந்த பெப்பர்மின்ட் ஆயில் வந்து ஸ்டிக் ஆகிறதுக்காக, அந்த காரில் அடிக்க போகிறோம் இல்லையா, ஸ்ப்ரே பண்ண போகிறோம் இல்லையா, அது வந்து ஸ்டிக் ஆகிறதுக்காக நான் இதை எடுத்திருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா தண்ணி இப்படி ஊற்றிட்டு நல்லா ஷேக் பண்ணிட்டு காரோட இன்ஜின் பேல வந்து நீங்கள் இதை ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. வீக்லி ஒன்ஸ் ஸ்ப்ரே பண்ணாலே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் தெரியும், எலி வரவே வராது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you friends.